Taste Daily. Taste the Daily.
அவர் நல்ல திட்டம் தான் கொண்டு வந்துக்கிறாரு, அதான் சொல்லுவோம் நாங்கள். சாலினி எங்களுக்கு நல்ல திட்டம் தான் கொண்டு வந்துக்கிறாரு, கொடுப்பாரு எங்களுக்கு.
ஆமாங்க, ஃபஸ்ட்டு கஷ்டப்பட்டோம், இப்போ எங்களுக்கு சௌகரியமாக இருக்குது. கலைஞர் வந்ததும் அவர் அவங்க புள்ள வந்ததும் எங்களுக்கு நல்லா இருக்குது எல்லாமே.
நான் வந்து ஒரு 10 மினிட்ஸ் தான் இருக்கும். ஆனால் இங்கே இருக்கவங்க ஸ்டாஃப் எல்லாம் நல்லா எனக்கு ஒத்துழைச்சாங்க, நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அவர் போடுற ஒவ்வொரு திட்டமும் மக்களுக்கு சரியாக வந்து அடையிறது. இந்த மாதிரி ஒரு முகாம் போட்டது எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
சார், இது ரொம்ப முக்கியமான திட்டம் தான் சார். இதை வந்து மக்கள் நல்லா பயனடைகிறாங்க. மினிமம் 30 நாள் 45 நாளுக்குள்ளே முடிக்கலைன்னா அதிகாரி மேலே நான் வந்து ஆக்ஷன் எடுக்கப்படும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கே இவங்க ரொம்ப வேகமாக பண்ணுறாங்க.
இது எல்லாமே இங்கே இருக்கிறதுனால எல்லாம் ரொம்ப இதுவாக இருக்காங்க. இல்லைன்னா ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு நாள் அலையணும். எல்லா வேலையுமே இங்கே முடிஞ்சிருது. இந்த வீடு மாற்றுறது அது வந்து ரொம்ப தள்ளி கொடுத்துருக்காங்க. அவங்க இந்த இடத்துல எனக்கு வேணும்னு எழுதி கொடுத்து அது பண்ணி தராங்க. ஆதார் கார்டு பண்ணி தராங்க. அப்புறம் இந்த கலைஞர் காப்பீடு திட்டம் அது பண்ணி தராங்க.
மக்களோட ஆதரவு எப்படி இருக்கு?
மிக அருமையாக இருக்கிறது. மக்களுடைய ஆதரவு மிக மிக அருமையாக இருக்கிறது. பென்ஷன் திட்டம் என்பது கொஞ்சம் உண்மையாலுமே 4-5 ஆஃபீஸ் ஏறி இறங்க வேண்டிய திட்டம். இது எல்லாமே ஒரே இடத்துல இருக்கிறதுனால ரொம்ப சௌரியமாக இருக்குது. வயதானவர்களுக்கு ரொம்ப சௌரியமான இடமா இருக்குது.
நல்ல திட்டம் தான் இது. ரொம்ப நம்ம தமிழ்நாட்டுக்கு இது முக்கியமாக ஏழைங்களுக்கு நல்ல திட்டம்.
Holidays அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
என்ன மாதிரி திட்டங்கள்லாம் இருக்கு? நீங்க என்ன விஷயத்துக்காக வந்திருக்கீங்க?
முதியோர் பென்ஷன் திட்டத்துக்காக நான் வந்திருக்கிறேன். வீடு வேண்டி வந்திருக்கிறேன்.
இதுக்கு முன்னாடி நிறைய இடங்கள் நிறைய ஆபீஸ்க்குலாம் போக வேண்டியிருக்கும்.
ஆமாம்.
இப்போ எல்லா திட்டமும் ஒரே இடத்துல இருக்கிறது எவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்?
மிக மிக அருமையான திட்டம், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கிறது எல்லாருக்கும்.
எங்களுக்கு அடையாறு ஏரியாவுக்கு பட்டா கொடுக்கணும், நாங்கள் அதுக்கு தான் வந்துக்கிறோம். எங்களுக்கு நீங்கள் குடிப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கையில தான் நாங்கள் இங்கே வந்து மனு கொடுத்துக்கிறோம். அவ்வளோதான்.
முன்னாடி நிறைய இடங்கள்ல போய் அலைய வேண்டியிருக்கும். இது எல்லாமே ஒரே இடத்துல இருக்கு, எவ்வளோ வசதியா இருக்கு?
நாங்கள் ஒன்றுத்துக்கு தானே சார் கொடுத்தோம், அதனால எங்களுக்கு தெரியல. அவ்வளோதான்.
இப்போ எப்படி அதிகாரிகள்லாம் எப்படி பேசுறாங்க?
நல்லாவே நம்மளுக்கு முக்கு காரணம் கொடுத்து எழுதுறாங்க.
எவ்வளவு உதவியா இருக்கு இந்த இப்படி ஒரு ஸ்கீம்?
ரொம்பவும் உதவியா இருக்கு எங்களுக்கு. எங்கெங்க போய் அலையிறத விட இது ரொம்ப ஈஸியா இருக்கு.
ஈஸியா இருக்கு. எப்படி பட்டா கிடைச்சிருங்கிற நம்பிக்கை?
கிடைச்சிரோன்னு தான் கொடுத்துருக்கோம். அவங்க கொடுக்குறது கொடுக்காத அவங்களோட இதுதான். அவர் நல்ல திட்டம் தான் கொண்டு வந்துக்கிறாரு, அதான் சொல்லுவோம் நாங்கள்.
ஸ்டாலின் எங்களுக்கு நல்ல திட்டம் தான் கொண்டு வந்துக்கிறாரு, கொடுப்பாரு எங்களுக்கு.
எங்களுக்கு 1000 ரூபாய் வரல, அதனால நாங்கள் எழுதி மனு கொடுக்க வந்திருக்கோம்.
இப்போ எவ்வளவு வசதியா இருக்கு? இதுக்கு முன்னாடி எல்லாம் மனு கொடுக்குற இடம் ஒவ்வொரு இடமா போய்.
ஆமாங்க, ஃபர்ஸ்ட் கஷ்டப்பட்டோம், இப்போ எங்களுக்கு சௌகரியமா இருக்குது. கலைஞர் வந்ததும் அவர் அவங்க புள்ள வந்ததும் எங்களுக்கு நல்லா இருக்குது எல்லாமே.
எப்படி இந்த மகளிர் உரிமை தொகைங்கிறது எவ்வளவு முக்கியமான பங்கு?
கண்டிப்பா முக்கியமானது தான் சார், இது ரொம்ப முக்கியமானது. இது
உதவித்தொகைக்கு வந்திருக்கேன். அடுத்து வந்து எங்கள் வீட்டுக்காரரு பஸ்ஸில் ஒர்க் பண்ணார், இப்போ எம்டிசியில். அவர் வந்து அங்கேயே அடிபட்டு வேலை செஞ்ச இடத்துல இறந்து போயிட்டார். 25 வருஷம் ஆகுது, என் பிள்ளைங்களுக்கு இன்னும் வேலை கொடுக்கல. அதுக்காக கேட்க வந்திருக்கேன்.
என்ன திட்டம் உங்களுக்கு தேவைப்படுது?
1000 ரூபாய் திட்டம், முதியோர் திட்டம்.
முதியோர் திட்டத்துக்கு இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணியிருந்தீங்களா?
இல்லை.
இருங்க. இப்போ எவ்வளவு ஈஸியா இருக்கு இங்க பண்றது?
இப்போ நல்லா ரொம்ப ஈஸியாக இருக்குது. இந்த மாதிரி அந்த மாதிரி அங்கெல்லாம் அதெல்லாம் அங்கே போ இங்கே போ ரவுண்ட் அடிச்செல்லாம் நம்ம விட்டோம். அதுக்காக இங்கே கொடுக்க சொன்னால் நம்ம இங்கே வந்திருக்கிறோம்.
இந்த உதவித்தொகை வந்தால் உங்களுக்கு எவ்வளவு ஹெல்ப்பா இருக்கும்?
நம்ம சாப்பாடு சொல்லி ஒன்றும் வேலை இல்லை எனக்கு, இதை வச்சுட்டு கொஞ்சம் சாப்பாடு சொல்லி கொஞ்சம் இதாகும். அதுக்காக தான்.
இங்க உள்ள அதிகாரிகள்லாம் எப்படி உங்களை ட்ரீட் பண்றாங்க? நல்லபடியா
நல்லபடியாக பண்ணுறாங்கல்ல. அதெல்லாம் அங்கே இல்லாட்டி காமிச்சு கொடுக்குறாங்க, சொல்லி கொடுக்குறாங்க. இங்கே நல்லா ஈஸியாக இருக்குது. அங்கே இங்கே சுற்றுற வேலை இல்லை. அதுக்காக தான் இங்கே சொன்னாங்க, அதுக்காக நான் இங்கே வந்திருக்கிறேன்.
நான் இங்கே அடையார் இந்திரா நகர்லேருந்து வரேன். மகளிர் உரிமை தொகைக்காக விண்ணப்பிக்க வந்திருக்கேன்.
இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணியிருந்தீங்களா?
அப்ளை பண்ணியிருந்தேன்.
கிடைக்கலையா?
இல்லை.
எவ்வளவு அங்கெல்லாம் நிறைய இடத்துல போய் அலைஞ்சிருப்பீங்க, இங்க ஒரே இடத்துல இருக்குது.
இந்த ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் அப்ளை பண்ணேன், அப்போ கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாவது தடவை அப்ளை பண்ணுறதுக்காக வந்திருக்கேன்.
எவ்வளவு ஈஸியா இருக்கு இந்த ஒரு இடத்துல எல்லாமே
இது நான் வந்து ஒரு 10 மினிட்ஸ் தான் இருக்கும். ஆனால் இங்கே இருக்கவங்க ஸ்டாஃப் எல்லாம் நல்லா எனக்கு ஒத்துழைச்சாங்க, நல்லபடியாக முடிஞ்சிருச்சு.
ஒரு 10 நிமிஷத்துல எல்லாத்தையுமே?
ஆமாம், எல்லாமே முடிச்சிட்டேன்.
அந்த மாதிரி இல்ல எல்லாமே ஆப்ல ஏத்துறதுல இருந்து எல்லாமே இது பண்ணி முடிச்சிட்டாங்க.
எல்லாம் ஈஸியாக இருந்தது.
ஈஸியா இருக்கு. எப்படி இந்த உங்களுடன் மக்கள் ஸ்டாலின் அப்படிங்கிறது திட்டம் எப்படி மக்களுக்கு நல்லா போய் சேருதுன்ற?
அவர் போடுற ஒவ்வொரு திட்டமும் மக்களுக்கு சரியாக வந்து அடையிறது. இந்த மாதிரி ஒரு முகாம் போட்டது எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
நிறைய வயசானவங்க, மாற்றுத்திறனாளிகள்லாம் ரொம்ப
நிறைய பேர் பார்த்துருக்கேன். ஆனால் எல்லாருமே வந்து குயிக்காக முடிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. நான் கூட லேட் ஆகும் அப்படின்னு நினச்சி தான் வந்திருந்தேன். ஆனால் வந்த ஒரு 10 நிமிஷத்துலேயே என் வேலை முடிஞ்சிருச்சு.
என்ன உதவிக்காக வந்திருக்கீங்க?
எனக்கு வீடு இல்லை, வீடு வேணும் எனக்கு, அதுக்கோசம் வந்திருக்கேன்.
அப்படியா? ஐயா, இதுக்கு முன்னாடி நிறைய இடங்கள் அலைஞ்சிருப்பீங்க, இப்போ எல்லாமே ஒரே இடத்துல இருக்கிறது எப்படி இருக்கு?
இது நல்லா இருக்கு, எங்களுக்கு ஈஸியாக இருக்கு. இது
அதிகாரிகள் இங்க உள்ள வேலை செய்யறவங்க எல்லாம் எந்த அளவுக்கு ஒத்துழைக்கிறாங்க உங்களுக்கு?
எல்லாம் ஒத்துழைக்கிறாங்க.
எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்றாங்க?
எல்லாம் எதுனா கேட்டால் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க.
இது கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கா?
நம்பிக்கை இருக்கு, அதனால தான் வந்திருக்கோம்.
நம்ம இந்திரா நகர் சிஎஸ் காலனிலேருந்து வந்திருக்கோம். இப்போ ஆதாருக்கும் பேனும் இணைக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
எவ்வளவு ஈஸியா இருக்கு? இதுக்கு முன்னாடி நிறைய இடங்கள் சுத்தி வளைப்பாங்க.
அதான் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் இருந்தது அது. இப்போ பார்த்தீங்கன்னா காஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ 1000 ருபீஸ் பெனால்ட்டி பே பண்ணி தான் பண்ணுற மாதிரி இருக்கு. இப்போ திருப்பி வந்து முகாம் ஃப்ரீயாக போட்டிருக்காங்க, அதில் பண்ணலான்னு வந்திருக்கோம். ஈஸியாக தான் இருக்கு.
ஈஸியா இருக்கு.
ஃபார்ம் வாங்குறதுல ஹெல்ப் பண்ணுறாங்க, ஹெல்ப் பண்ணுறாங்க.
எப்படி இந்த அதிகாரிகள்லாம் ஹெல்ப் பண்றாங்க?
இப்போ ஒரு அதிகாரி கூட அரவிந்தன் சொல்லிட்டு அடையார் ஸ்டேஷன்லேருந்து அவர் ரொம்ப ஹெல்ப் பண்ணார். ஒரு வயசான பாட்டி அவங்க நடக்க முடியாமல் இருந்தாங்க, கூட்டிட்டு வந்து ஃபார்மே வாங்கி கொடுத்து அமுச்சு விட்டார்.
சார், இது ரொம்ப முக்கியமான திட்டம் தான் சார். இதை வந்து மக்கள் நல்லா பயனடைகிறாங்க. ஆமாம், இது என்னன்னா இது வந்து ஒரே இடத்துல எல்லாமே கிடைச்சிருக்கிறதுனால எல்லா மக்களும் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. காலையிலேயே நிறைய கூட்டம் வந்துட்டு போகிறாங்க. இன்னும் வந்து வந்துட்டு இருக்காங்க, நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க.
இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு ஏதாவது ஒன்று பதியணும், ஒன்று தேவைன்னா காலையில போனா சாயங்காலம் ஆயிரும்.
ஆமாம்,
இது இங்க எந்த மாதிரி வசதிகள் ஏற்பாடு பண்ணிக்கிட்டாங்க?
இங்கே வந்து எல்லா அதிகாரியும் ஒரே இடத்துல கூட்டின்னு வந்துட்டாங்க. ஒரே இடத்துல கூட்டின்னு வந்துட்டாங்க. கூட்டின்னு வந்தவொடனே எல்லா ஒர்க்கும் ரொம்ப துல்லியமாக முடிக்குது. தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மினிமம் 30 நாள் 30 நாள் 45 நாளுக்குள்ளே முடிக்கலைன்னா அதிகாரி மேலே நான் வந்து ஆக்ஷன் எடுக்கப்படும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கே இவங்க ரொம்ப வேகமாக பண்ணுறாங்க.
அதிகாரிகள் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க?
நல்லா கொடுக்குறாங்க சார். அதிகாரிகள் நல்லா ஒத்துழைக்கிறாங்க, நல்லா பண்ணுறாங்க, நல்லா பண்ணுறாங்க
நல்லா இது பண்றாங்க. இது முக்கியமா எந்த மாதிரி உள்ளவங்களுக்கு பயனடையும்?
சார். இது வயசானவங்க, இன்னொன்று வந்து இந்த மகளிர், இந்த 1000 ரூபாய் தலைவர் இந்த 1000 ரூபாய் ஸ்கீம் கொண்டு வந்தது மகளிருக்கு ரொம்ப இதுவாக இருக்குது.
வயசானவங்க, பெண்கள்.
அதுக்கப்புறம் என்னன்னா, சில பேர் வந்து இந்த ஆதார் கார்டு புதுப்பிக்கலை, ரேஷன் கார்டு புதுப்பிக்கலை, அதுக்கப்புறம் வந்து இந்த இன்கம் சர்டிஃபிகேட்டு, ஜாதி சர்டிஃபிகேட் அதெல்லாம் வாங்காத இருந்தாங்க. இப்போ எல்லாமே வந்து வாங்குறாங்க. இந்த முகாம் வந்து ரொம்ப பயனுள்ளது, ரொம்ப பயனுள்ளது சார்.
ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. இந்த உங்களுடன் ஸ்டாலின்கிற திட்டம் எவ்வளோ இந்த 5 வருட ஆட்சியில முக்கியமான திட்டம்?
ஒரு ஒரு திட்டமும் எல்லாம் முக்கியமான திட்டம் தான். எல்லாமே வந்து தலைவர் ஒரு ஒரு இது எடுக்கிறது எல்லாம் முக்கியமான திட்டம் தான். இது இன்னும் முக்கியமாக இருந்தது.
இது எல்லாமே இங்கே இருக்கிறதுனால எல்லாம் ரொம்ப இதுவாக இருக்காங்க. இல்லைன்னா ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு நாள் அலையணும். எல்லா வேலையுமே இங்கே முடிஞ்சிருது. இந்த வீடு மாற்றுறது அது வந்து ரொம்ப தள்ளி கொடுத்துருக்காங்க. அவங்க இந்த இடத்துல எனக்கு வேணும்னு எழுதி கொடுத்து அது பண்ணி தராங்க. ஆதார் கார்டு பண்ணி தராங்க. அப்புறம் இந்த கலைஞர் காப்பீடு திட்டம் அது பண்ணி தராங்க. எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்க. எல்லா வேலையும் ஒரே நாளில் முடிஞ்சிட்டு போயிடுதுங்க.
இப்போ உங்களே மாதிரி குடும்ப தலைவிக்கு ஒரு டைமே கிடைக்காது. வீடை பார்க்கணும், குழந்தைய பார்க்கணும்.
ஆமாம், கிடைக்கும். ஆமாம், வீடை பார்க்கணும். ஆமாம், ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு நாள் அலையணும். இப்போ அப்படி கிடையாது. இப்போ ஒரே ஃபார்ம்ல நம்ம என்ன தேவையானது எழுதி கொடுத்தா அதை முடிச்சு கொடுத்துறாங்க. அந்த 1000 ரூபாய் வராதவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் அது இது பண்ணி தராங்க.
இது எந்த அளவுக்கு முக்கியமான திட்டம் இந்த தலைவர் ஸ்டாலின் ஆட்சியில?
ரொம்ப ஒரு இது எல்லாருமே ரொம்ப ஹாப்பி.
எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்க.
ஆமாங்க, எந்த இதுலேயும் அப்படி பண்ணல. இவர் பண்ற மாதிரி யாருமே பண்ணல.
மக்களோட ஆதரவு எப்படி இருக்கு?
மிக அருமையாக இருக்கிறது. மக்களுடைய ஆதரவு மிக மிக அருமையாக இருக்கிறது.
இப்போ உங்க ஏஜ்ல கொஞ்சம் அலையிறது, நிறைய இடத்துக்கு போய் இது பண்றது கஷ்டமா இருக்கும்.
ஆமாம்,
அதை சொல்லுங்க.
பென்ஷன் திட்டம் என்பது கொஞ்சம் உண்மையாலுமே 4-5 ஆஃபீஸ் ஏறி இறங்க வேண்டிய திட்டம். இது எல்லாமே ஒரே இடத்துல இருக்கிறனால ரொம்ப சௌரியமாக இருக்குது. வயதானவர்களுக்கு ரொம்ப சௌரியமான இடமா இருக்குது.
மொத்தத்தில் இவ்வளோ மக்கள் கூடுவாங்க, இவ்வளோ பேர் தேவைகள் இருக்குங்கிறது தெரியுதா?
உண்மையாக இருக்குங்க. மக்களுக்கு தேவை இருக்குதுங்க. மக்களுடைய தேவை மிக அதிகமாக இருக்குது. மக்களுடைய என்ன சொல்கிறது ரெஸ்பான்ஸும் ரொம்ப நல்லா இருக்குது.
இப்போ இந்த கோர்ட்டில் இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த ஸ்டாலின் பேரை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி உங்க கருத்து என்ன?
உண்மையாலுமேங்க ஸ்டாலின் வந்து மக்களில் ஒருவராக நின்றிருக்கிறார். அதனால் இந்த திட்டத்தை ரொம்ப வரவேற்கிறோம்.
எங்களுக்கு எல்லாக்கா மாத்திரைக்கு யூஸ் ஆகும், அவ்வளோதான்.
கிடைச்சா கண்டிப்பா கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்கா?
கிடைக்கும் கிடைக்கும், எங்களுக்கு கிடைக்கும் சார்.
இவங்க அதிகாரிகள்லாம் எப்படி உங்களை ட்ரீட் பண்றாங்க?
எல்லாமே நல்ல மாதிரி தான் ட்ரீட் பண்ணுறாங்க. எல்லாமே எப்போவுமே எங்களுக்கு இதுதான்.
ஓகே. இதுக்கு முன்னாடி அந்த ஸ்கீம்ல ஏன் கிடைக்காம போச்சு?
அது எங்களுக்கு தெரியல. இப்போ தான் நாங்கள் இது பண்ண. அதுக்கு முன்னாடி எங்கள் மாமியார் வாங்கிட்டு இருந்தாங்க. மாமியார் இறந்துட்டோன்னே இப்போ நாங்கள் மனு கொடுத்துருக்கோம்.
மனு கொடுத்து எவ்வளவு நாள்ல பரிசீலிச்சு பண்றேன்னு இருக்காங்க?
அது அவங்க உடனே இப்போ இன்னொருத்தவங்களுக்கெல்லாம் உடனே வந்துடுச்சு, மெசேஜ் வந்துடுச்சு, இதுவாயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ எங்கள் ஃபோனு வீட்டில் இருக்குது, என் நம்பர் கொடுத்த நம்பரு, அதை போய் பார்க்கணும் நாங்கள்.
பார்த்தா அந்த 1000 ரூபாய் வந்துட்டுனா எவ்வளவு சந்தோஷம்.
சந்தோஷமாக இருக்கும்.
இப்போ இதுக்கு முன்னாடி நீங்க நிறைய ஏறி இறங்கியிருப்பீங்கல்ல,
அதெல்லாம் ஏறி இறங்கணும், எவனும் சட்டம் பண்ணிக்கல.
இது பண்ணிக்கல. இப்போ இந்த இதுல எல்லாருமே இந்த இடத்துல இருக்கும்போது எவ்வளோ இதா இருக்கு, ஈஸியா கிடைக்கும்.
இல்லை, நான் போகவே இல்லைங்க.
சரி.
கிடைக்குன்ற நம்பிக்கையில் வந்திருக்கேன்.
கண்டிப்பா 1000 ரூபாய் பணம் கிடைக்குங்கிறத நம்புறீங்களா?
நான் நம்புகிறேன், கடவுள் கொடுப்பார். அவர் ஆட்சி நல்லா நடத்துகிறாரு.
கண்டிப்பா நம்ம.
அதனால அந்த நம்பிக்கையில் கிடைக்கணும்னு இங்கே வந்திருக்கிறேன்.
இந்த உங்களுடன் ஸ்டாலின்கிற திட்டம் எவ்வளவு முக்கியமான திட்டம்?
நல்ல திட்டம் தான் இது. ரொம்ப நம்ம தமிழ்நாட்டுக்கு இது முக்கியமாக ஏழைங்களுக்கு நல்ல திட்டம் இது. இது செய்கிறது நிறைய பேர் பயன் பண்ண.
இதுல நிறைய பேர் பயனடைவாங்கன்னு நம்புறேன். இந்த உங்களுடன் ஸ்டாலின் இந்த திட்டம் எவ்வளவு முக்கியமான திட்டம் இந்த மாதிரி பெண்களுக்கு?
அது முக்கியமான திட்டம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு நல்ல திட்டம். எல்லாத்துலேயுமே பஸ் வசதி எல்லாமே எங்களுக்கு நல்ல திட்டம் தான் கொடுத்துக்கிறாரு. அவர் தான் வரணும் அடுத்த ஆட்சியும்.
இந்த 1000 ரூபாய் பணம் அதெல்லாம் அப்ளை பண்ணியிருந்தீங்களா?
அப்ளை பண்ணியிருக்கோம்.
வந்திருக்கா?
வந்திருக்கு வந்திருக்கு, வருது.
நீங்க வாங்கிட்டு தான் இருக்கிறீங்களா?
வாங்கிட்டு தான் இருக்கேன்.
அது எந்த அளவுக்கு யூஸா இருக்கு உங்களுக்கு?
எனக்கு வீட்டு செலவுக்கு யூஸாக இருக்குது. ஏன்னா என் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, அதனால எனக்கு செலவுக்கு யூஸ் ஆகுது.
இதா இருக்கு. இப்போ இந்த இதுவும் கிடைச்சதுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்குமா?
சந்தோஷப்படுவேன். அவர் எனக்கு கொடுக்கணும், அது கடவுள் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா கிடைக்கும் நம்புறீங்களா?
அவருக்கும் நன்றி சொல்லணும். நம்புகிறோம், கண்டிப்பாக நம்பிக்கையோடு தான் வந்துக்கிறேன்.
இப்போ நீங்க ஒரு யங்ஸ்டரா பாக்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு திட்டம் எவ்வளவு முக்கியமான திட்டமா நினைக்கிறீங்க?
ஈஸியாக இருக்குண்ணா, ரொம்ப ஈஸியாக இருக்குது.
முன்னாடி காலையில போனா சாயங்காலம் தான் வெளியே வர முடியும். இந்த மாதிரி ஒன்று அப்ளை பண்ணணும்னா இங்க எப்படி உடனே உடனே ஆக்ஷன் எடுக்கிறாங்களா?
ஆமாம் ஆமாம். உடனே உடனே பண்ணுறாங்கண்ணா, ஆக்ஷன் எடுக்கிறாங்க.
உடனே அதுக்கான பதில் எல்லாமே கொடுக்குறாங்க.
ம் எல்லாமே கொடுத்துட்றாங்க.
இது முக்கியமான திட்டம் இந்த ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின்ங்கிறது.
ரொம்ப ரொம்ப நல்ல திட்டம்ண்ணா இது. ரொம்ப ஈஸியாகவே இருக்குது, எல்லாமே ஈஸியாக இருக்குது.
Taste Daily. Taste the Daily. ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
Chennai Silks Saree Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.